கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் மிகவும் திறமையுள்ள ஆட்களையும் தகுதியுள்ள ஆட்களையும் இந்த பூமியிலே தெரிந்து கொள்வதில்லை. தேவன் இந்த பூமியிலே மிகவும் திறமையுள்ள ஆட்களையும் தகுதியுள்ள ஆட்களையும் தெரிந்து கொள்வதில்லை. ஏனென்றால் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்கிறது, எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவர்களை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் இல்லாதவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய செலசனை பார்த்தீங்களா? இந்த உலகத்தில் கர்த்தர் எப்படிப்பட்ட செலசனை பண்ணுறாரு பார்த்தீங்களா? ஞானியை கர்த்தர் தேடி போலையா? உலகத்தில் எப்படிப்பட்ட மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது பலவீனமானவர்களை தேவன் தெரிந்து கொண்டாராம், பைத்தியமானவர்களை தேவன் தெரிந்து கொண்டாராம், இந்த உலகத்தில் இழிவாய் எண்ணப்பட்டவர்களை தேவன் தெரிந்து கொண்டாராம், அற்பமாய் எண்ணப்பட்ட மனிதர்களை தேவன் தெரிந்து கொண்டாராம், பலவீனமானவர்களை தேவன் தெரிந்து கொண்டாராம். உங்களுடைய அழைப்பு எப்படிப்பட்டதுங்க? தேவன் உங்களை எப்படிங்க தெரிந்து கொண்டார்? இப்போ நீங்கள் எந்த மாதிரியான நிலையிலங்க இருக்கிறீங்க? ஒன்றுமில்லாத ஒரு பூஜ்ஜியமான ஒரு நிலைமையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை தாங்க தேவன் தெரிந்து கொண்டார். பெரிய படித்தவர்களையோ பணக்காரர்களையோ கோடீஸ்வரர்களையோ தேவன் தெரிந்து கொள்ளவில்லை. உலக உலகத்திலே இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் பலவீனம் உள்ளவர்களையும் தான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டார். ஏன் அப்படிப்பட்டவர்களை தேவன் தெரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உமது கரத்தினால் ஆகும். தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம் ஒன்றுமில்லாதவர்களாக இருக்கிறாங்க.
ஏழையா இருக்கிறாங்க, வருமானம் இல்லாதவங்களாக இருக்கிறாங்க, வேலை இல்லாதவங்களாக இருக்கிறாங்க, படிப்பு இல்லாதவங்களாக இருக்கிறாங்க, எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாதவங்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை தேவன் தெரிந்து கொண்டு அவர்களை பலப்படுத்தி அவர்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். அவர்களை ஐஸ்வர்யவான்களாக மாற்ற தேவன் விரும்புகிறார். ஒன்றுமே இல்லாத ஒரு மனுஷனை மிகப்பெரிய நிலைமைக்கு தேவன் கொண்டு வர விரும்புகிறார். நம்முடைய தேவனுடைய எண்ணம் எவ்வளவு விலையேறப்பட்டது என்று யோசித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளை, தெருக்கோடியில் இருப்பவர்களை தேவன் கோடீஸ்வரர்களாக மாற்றுவார். ஆமேன். குப்பையில் இருக்கிறவர்களை தேவன் கோபுரத்தில் வைக்கிறவராக இருக்கிறார். எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க. இன்றைக்கு ஒரு சாதாரணமான தோற்றத்திலும் ஒரு சாதாரணமான நிலையிலும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒரு நாள் நிச்சயமாய் வரும். உங்கள் எதிர்காலங்களை மாற்றக்கூடிய ஒரு நாள் நிச்சயமாய் வரும். இன்றைக்கு உங்களிடத்திலே பணம் இல்லாதிருக்கலாம், பதவி இல்லாதிருக்கலாம், வசதி இல்லாதிருக்கலாம், வீடு இல்லாதிருக்கலாம். வறுமையிலே, தரித்திரத்திலே, கண்ணீரிலே, கவலையிலே, உபத்திரவத்தின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களை தேவன் தான் அழைத்தார். உங்களையும் என்னையும் தேவன் தான் தெரிந்து கொண்டார். ஆரம்பத்தின் நிலைமை அப்படித்தான் இருக்கும். ஒருவேளை நீங்க வாழ்க்கையின் உச்சக்கட்டத்திற்கு போய் மீண்டுமாய் சரிந்து கீழே வந்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். உங்களை கரம் பிடித்து உயர்த்துகிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கரம் பிடித்து மீண்டுமாய் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருகிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு மனிதன் இவ்விதமாய் சொல்லுகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே யாக்கோபு என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது, யாக்கோபு என்கிற ஒரு மனுஷன் தன் சொந்த தேசத்தை விட்டு அந்நிய தேசத்திற்கு ஒரு பரதேசியைப் போல ஓடுகிறார். யாக்கோபோடு கூட அவனுடைய அம்மா அப்பா இல்லை, தாய் தந்தை இல்லை. யாக்கோபோடு கூட எந்த விதமான பணமும் இல்லை. யாக்கோபுடைய எதிர்காலம் மிகவும் கேள்விக்குறியாக இருந்தது. எந்த ஒரு எந்த ஒரு சோர்ஸும் இல்லாதபடி அவர் அந்நிய தேசத்துக்கு ஓடுகிறார். அவரை கை தூக்கி விடுவதற்கு யாரும் இல்லை. அவர் ஒரு திக்கற்ற ஒரு நிலைமையிலே காணப்படுகிறார். அவருடைய பேக்ரவுண்டு பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியம். அவர் சொல்லுகிறார், நான் கோலும் கையுமாக செல்லுகிறேன் ஆண்டவரே. ஒரு கோலை எடுத்துக்கொண்டு வெறும் கையோடு கூட அவர் கடந்து போகிறார். அநேகர் சொல்லுவாங்க, வெறுங்கையிலே வெறும் கையிலே முழம் போட முடியுமான்னு சொல்லுவாங்க. வெறும் கையோடு கூட அவர் போகிறார். அவருக்கு செலவு பண்றதுக்கு காசு இல்லைங்க, அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைங்க, அவருக்கு மாற்றிக்கொள்வதற்கு மாற்று துணி இல்லைங்க.
எதுவுமே இல்லாத ஒரு திக்கற்ற ஒரு நிலைமையிலே, ஒரு வறுமையான ஒரு நிலைமையிலே அந்த மனிதன் தன் எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படியாக தன் தேசத்தை விட்டு கடந்து போனார். ஆனால் நாட்கள் வந்தது, தேவன் இந்த யாக்கோபை அதே நிலைமையில விட்டுவிடவில்லை. அவர் கர்த்தரை நம்பி போனாரே, கர்த்தரை பிடித்து கொண்டாரே, கர்த்தருடைய சமூகத்தை நாடி போனாரே, போகிற இடத்திலெல்லாம் கர்த்தரை தொழுது கொண்டாரே, போகிற இடத்திலெல்லாம் தேவனை ஆராதித்தாரே, கஷ்டத்திலே தேவனை ஆராதித்தார், வறுமையிலே தேவனை ஆராதித்தார், இல்லாத சூழ்நிலையிலே தேவனை ஆராதித்தாரே. இந்த தேவன் யாக்கோபை கைவிடுவாரா? இந்த தேவன் யாக்கோபை விட்டு விடுவாரா? இந்த தேவன் யாக்கோபுடைய நிலைமையை மாற்றாமல் போய்விடுவாரா? மாற்றினார். ஒரு நாள் வந்தது, யாக்கோபுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நாள் வந்தது. அது யாரால் உண்டாது என்று சொன்னால் அது யாக்கோபினால் உண்டானதல்ல, அது கர்த்தரால் உண்டானது. கர்த்தர் அந்த உயர்வை யாக்கோபுக்கு தந்தார். கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு தந்தார். கர்த்தர் அந்த மேன்மையை யாக்கோபுக்கு கொடுத்தார். யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையில சாட்சியாய் சொல்லுகிறார் பாருங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். யாக்கோபின் ஆமென் யாக்கோபு விவிதமாய் சொல்லுகிறார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவன் நான் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் கோலும் கையுமா தான் பா போனேன். என் எதிர்காலமே கேள்விக்குறியா இருந்தது. என் வாழ்க்கையில நான் முன்னேறுவனா? எனக்கு கல்யாணம் ஆகுமா? எனக்கு பிள்ளைகள் பிறக்குமா? எனக்கு ஒரு நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைக்குமா? எனக்கு வீடு கிடைக்குமா? என் வாழ்க்கை எப்படி இருக்குமோன்ற எதுவுமே தெரியாத ஒரு இருளான சூழ்நிலைக்கு நேராய் கடந்து போன அந்த யாக்கோபு, தேவன் அதே ஒரு சாதாரண நிலையில யாக்கோபை விட்டுவிடவில்லை. யாக்கோபை தேவன் ஆசீர்வதித்தார். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான் என்று சொல்லி, யாக்கோபுடைய வம்சத்தில் பிறக்கப்பட்ட ஒரு கோத்திரம் தான் யூதா கோத்திரம். இந்த யூதா கோத்திரத்தில் தான் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் பிறந்தார். தேவனுடைய பிள்ளைகளை, ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு மனுஷன் யாக்கோபு, வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாத ஒரு பூஜ்யமான நிலையில இருந்த யாக்கோபை தேவன் தெரிந்து கொண்டு யாக்கோபுடைய சந்ததியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று சொன்னால் எவ்வளோ மேன்மைப்படுத்துகிற தேவன் என்று சொல்லி பாருங்கள். இன்றைக்கு உலகம் உங்களை ஒதுக்கி, உலகம் உங்களை வெறுத்து, உலகம் உங்களை கேவலப்படுத்தி, உலகம் உங்களை அசிங்கப்படுத்தி, உலகத்தாரால் நீங்கள் மனம் நொந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை தேவன் என் மூலியமாய் சொல்லுகிறார். என்னுடைய கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த என் தேவனால் முடியும். இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து விடாதிருங்கள். இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்த்து வாழ்க்கையிலே குன்றி போய் விடாதிருங்கள். உங்கள் நிலைமைகளையும் என் நிலைமைகளையும் மாற்ற இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்கள் நிலைமைகளை மாற்ற இயேசு என்ற இரட்சகர் உயிரோடு இருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறார். அன்றைக்கு யாக்கோபை உயர்த்தி யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவர் இருக்கிறவராகவே தான் இருக்கிறார். அவர் சொன்னாரே, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னாரே, அந்த தேவன் உங்களையும் என்னையும் மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். இது தேவனுடைய வார்த்தை, உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தைகள் நிறைவேறும். பரிசுத்த ஆவியானவரே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறோம். அன்றைக்கு யாக்கோபுடைய நிலைமையை உயர்த்தினீங்களே, யாக்கோபுடைய நிலைமையை ஆசீர்வதிச்சிங்களே, இன்றைக்கு ஆண்டவரே எங்களுடைய நிலைமைகளை நீங்கள் உயர்த்த போவதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆசீர்வதிக்க போவதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, ஒன்றுமே இல்லாத யாக்கோபுடைய வாழ்க்கையை உயர்த்தின ஆசீர்வதித்த என் தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய நிலைமைகள் எல்லாம் உயர்த்தி எங்களை ஆசீர்வதிக்க போவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடவே மாட்டீர் ஆண்டவரே. எங்கள் நிலைமைகளை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, யார் யார் என்னென்ன சூழ்நிலையில் என்னென்ன விதமான கஷ்டத்தில் இருந்தாலும் அவங்களெல்லாம் கர்த்தர் கைப்பிடித்து தூக்கி விடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாத தேவனப்பா நீங்கள். ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாத தேவனப்பா நீங்கள். ஒருவரையும் ஒருபோதும் தள்ளிவிடாத தேவனப்பா நீங்கள். இந்த வேளையில கூட சேனைகளின் கர்த்தரானவர் நீர் மனமிறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஐயா. கர்த்தர் கிருபையாய் மனமிறங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே, எவ்வளவு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. வேத புத்தகத்தில் எத்தனையோ பேரை உயர்த்தினீங்களப்பா. வேத புத்தகத்தில் ஒன்றுமே இல்லாதவங்களெல்லாம் நடத்துனீங்களப்பா. அப்பா, வறுமை தரித்திரெல்லாம் மாறணும்பா. இன்னும் எத்தனை காலத்துக்கு என் வாழ்க்கையில் நான் வறுமையோடு இருக்க போகிறேன்? இன்னும் எத்தனை காலத்தில் என் வாழ்க்கையில் நான் தரித்திரத்தோடு கூட வாழ போகிறேன்? இன்னும் எத்தனை காலத்தில் மற்றவரிடத்துல கையேந்த போகிறேன்? இன்னும் எத்தனை காலத்தில் என்னுடைய தேவைக்காக மற்றவர்களை நான் சார்ந்து கொள்ள போகிறேன்? ஆண்டவரே, எங்கள் நிலைமையை மாற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் ஒருவரிடத்திலும் போய் எங்கள் தேவைக்காக போய் நிற்கக்கூடாதப்பா. எங்கள் நிலைமையை மாற்றுங்கப்பா. அன்னைக்கு யாக்கோபை ஆசீர்வதிச்சது போல எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் எல்லையை பெரிதாக்குங்கப்பா. உங்கள் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துங்கப்பா. எங்கள் எல்லைகளை பெரிதாக்குங்க ஆண்டவரே. எங்களுக்கான வழிகளை வாசல்களை திறந்து கொடுங்கப்பா.
ஒவ்வொருவருக்கும் நல்ல வேலைகளை கொடுங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் நல்ல சம்பளத்தை கொடுங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் நல்ல இன்க்ரிமெண்ட்டை கொடுங்கப்பா. உன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து எல்லாரையும் வாழ வைங்கப்பா. எங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கணும்பா. யாக்கோபை போல நாங்களும் சாட்சி சொல்லணும் ஆண்டவரே. யாக்கோபை போல நாங்களும் சாட்சி சொல்லணும் ஐயா. எங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அப்படிப்பட்டதான காரியங்களை செய்ய போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எண்ண முடியாத அதிசயங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.